Hi. For last four years, I am filing my state and federal taxes through Taxes on Time. It's fast, it's awesome.
Taxes on Taxes on Taxes on services.
Taxes on Taxes on time. Taxes Taxes on time.
உடனே அப்படியா இருந்ததுன்னா நானே விலகி கொள்கிறேன்னு சொல்லிட்டேன்.
அரசியல் ரீதியாக ஒரு கருத்துக்கள் முன் வைக்கிறது அப்படிங்கிறது இயல்பான விஷயம் தான். கொஞ்சம் அழுத்தமான ஆழமான கருத்துக்களை முன் வைக்கலாம். நீங்கள் பொதுவாகவே பேசுகிறப்ப கொஞ்சம் இந்த மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், பாலியல் சம்மந்தப்பட்ட விஷயத்த
நீ ஏன் பெண்கள் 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 தனியாக பேசிகிட்டு இருக்க? எங்கள் அம்மா மட்டும் பொம்பளை இல்லையா? என் சகோதரி பொம்பளை இல்லையா? என்ன நீங்களே வந்து பெண்கள் பெண்கள் போட்டு அமுத்துறீங்க ஒரு அமுத்து. பெண்களில் பற்றி நான் பேசலை. ஃபங்க்ஷனில் வந்து கொலையுதிர் காலத்தில் வந்து அது என் சொந்தக்காரருடைய படம், நான் நடிக்கவும் இல்லை. அதில் அதை கூப்பிட்டதுக்காக பேசுகிறேன். பேசும்போது எல்லாரை பற்றியும் நல்லா தான் பேசிக்கிட்டு வந்தேன். ப்ரொடியூசருக்குள்ளெல்லாம் சண்டை போடாதீங்க, எல்லாம் ஒன்றா இருங்கன்னு சொன்னேன். அப்புறமா இது இது வந்தது. இது வந்து அண்ணங்க டாக்டர் காளிமுத்து இருக்கார்ல, அவருடைய ஊமை எடுத்து சொன்னேன் நான். அது வந்து இவங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அது வேறு டாபிக், இது வேறு டாபிக்.
சார், அப்போ திமுகவிலேருந்து நீக்கிறதுக்கு எதுவும் உள்நோக்கம் இருக்குங்களா சார்?
ரொம்ப தெரியல எனக்கு தெரியல எனக்கு தெரியல. இருந்தாலும் நானே விலகி கொள்கிறேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா என்னால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது அந்த இயக்கத்துக்கு. அதனால் நானே விலகி கொள்கிறேன்னு சொல்லிட்டேன் நான்.
இப்போ திமுக தரப்புல விளக்கம் கேட்டால் கொடுத்துட்டு நீங்கள் மறுபடியும் சேர்ந்துக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்களா?
அது வந்து அது வந்து அவங்க எப்போ விளக்கம் கேட்குறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்கு.
சார், இப்போ திமுக பரப்புரை கூட்டம் வந்து தொடங்கியிருக்கிற நேரத்தில் உங்களுடைய நீக்கம் வந்து திமுகவிற்கு வந்து ஒரு இழப்பாக இருக்கக்கூடும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை திமுகவுக்கு வந்து ஏன்னா இப்படி நான் பேசுனதுனால அவங்க அரசியல் பண்ணுவதற்கு போகிற இடத்துலலாம் ஏதோ பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு அனுமானத்தில் தான் இதெல்லாம். அப்படி இருந்தால் நமக்கு அது மைனஸ் ஆச்சுன்னு சொல்லி ஒருவேளை அவங்க நீக்கியிருக்கலாம். அது எப்படி இருந்தால் நீக்கியிருந்தாலும் எனக்கு விளக்கம் அவங்க எப்போ கேட்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் உடனே நாளைக்கே ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதில் நான் வந்து சி இது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக நான் நினைக்கலை. அதனால் இருந்தாலும் ஒரு இயக்கம் வந்து நம்மளை நீக்குதுன்னா அப்போ அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அப்படி பாதிப்பு இருக்கும்போது நம்ம இருக்கக்கூடாது. அதனால தான் நான் விலகி கொள்கிறேன்னு அனௌன்ஸ் பண்ணேன். இப்போ காலையில் சொன்னேன் நான், ஒரு பெரிய டிவியில் கூட வந்துக்கிட்டு இருக்கு, நான் விலகி கொள்கிறேன்னு சொன்னதை. அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நான் யாரையும் பற்றி பேச அப்படி அவங்க மனசு நோகும்படி நான் பேசியிருந்தால், அதாவது நயன்தாரா பற்றி மனசு நோகும்படி பேசியிருந்தால், அவங்க அவரை கட்டிக்க போகிறவர் கூட அவர் பேர்
விக்னேஸ்வரன். விக்னேஸ்வரன்.
ஆ விக்னேஷ், அவர்கிட்ட நான் சொல்கிறேன், நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க, என்ன வந்து பாருங்கள், நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட விளக்கத்தை. இல்லையா உங்களை தேடி வரணும்னு நான் வரேன். ஆனால் நான் வந்து அவங்கள சொன்னதில்லை. அப்படி அவங்க மனசு நோய் அடிக்கிற மாதிரி இருந்தால் மன வருத்தப்படுகிறேன்.
ஆஸ் அ பிரதர் ஒரு டீமோடு இருக்கிறவன்றதுனால. ஏன்னா நடிகர் சங்கத்தில் இருக்கும்போது இப்படித்தான் ஒரு ஏழு பழைய கதாநாயகிகளை பற்றி தப்பாக பேசும்போது நான் ஒருத்தனும் உடனே சேர்த்து குரல் கொடுத்து சரத்குமார் தலைமையில் ஒரு பெரிய கண்டன கூட்டம் போட்டு அப்படி இல்லைன்றதை நிரூபித்தோம். அதனால் நான் அப்படிப்பட்ட நான் பாதுகாவலன் தானே ஒழிய எப் என்னை வந்து வேணும்னு சீண்டி பார்த்தா நானும் சீண்டுவேன். ஆனால் அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை, என்னை யாருமே சீண்டவும் இல்லை, நான் யாரை பற்றியும் சீண்டுற மாதிரி பேசவும் இல்லை. தப்பான அர்த்தத்தில் எடுத்துக்கிட்டால் அதுக்கு நான் மன வருத்தப்படுகிறேன்னு சொல்கிறேன்.
இப்போ நீங்கள் பேசக்கூடிய பேச்சுகள் இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டு அது எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து உங்களுடைய பேச்சு வந்து சர்ச்சைக்குரிய பேச்சை வந்து மக்கள் கருதுறதுக்கு என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க?
எந்த மக்கள் கருதுறாங்கன்றது எனக்கு தெரியலங்க. நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஒத்துக்கிறேன். அது ஒன்றும் சர்ச்சையே இல்லையா? அதில் அதில் என்ன இருக்குது சர்ச்சை point? I don't think there is a problem that
நீங்க ஒரு மூத்த தலைவர் சார், இவ்வளவு நாளா அந்த கட்சியில இருந்திருக்கீங்க.
create. இல்லைங்க, இதை கேளுங்க. கிரியேட் பண்ணணும் ப்ராப்ளத்தை நினச்சா கிரியேட் பண்ணலாம். இது கிரியேட் பண்ண வேணாம்னு நினச்சா கிரியேட் பண்ணாமல் விடலாம். புரியுதா உங்களுக்கு? இது எப்படின்னா ஒரு உருவத்தை கொடுக்குறாங்க, radharavi கெட்ட வார்த்தை பேசுவோம், அது பேசுவோம், இதை பேசுவோம், அதெல்லாம் போட்டிருக்காங்கன்றது காலையிலேயே சொன்னாங்க எனக்கு. எங்கேயோ பேசுகிறத கொண்டாந்து இதிலெல்லாம் சேர்த்துருக்காங்கன்றதை சொன்னாங்க. சரி, நான் இதை பற்றி ரொம்ப மன வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா தப்பு செஞ்சால் மன்னிப்பு கேட்கறதுக்கு ரெடியாக இருப்பேன். இதை இப்போ கூட சொல்கிறேன், நயன்தாராட்ட மன வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்கிறேன். எனக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
சார், இப்போ திமுக சம்மந்தப்பட்ட எந்த கூட்டத்திலையும் நீங்கள் சர்ச்சைக்குரிய கருத்தை பேசலை. ஆனால் வந்து அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கைக்கு உட்படாதனால் நீக்கிறோம் அப்படின்றாங்க. ஸோ வந்து திமுக மேடையில் பேசாத ஒரு பேச்சிற்கு இந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க, இது தலைமையை கேட்க வேண்டிய கேள்வி, என்ன கேட்குறீங்க? அவரை தான் கேட்கணும்.
இல்ல அரசியல் மேடையில அது போன்ற கருத்துக்கள் நீங்க முன்வைத்ததா உங்களுக்கு எதுவும் ஞாபகம் இருக்கா?
இல்லை, எனக்கு தெரிலங்க, அதை கேட்டுக்குங்க.
அந்த மாதிரி எதுவும்
அப்படியா இருந்தால் எனக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருப்பாங்கல்ல. ஏதோ ஒரு அர்ஜென்சி, ஏதோ சம் ப்ராப்ளம், என்னால் அது சால்வ் ஆச்சுன்னா நல்லது தான்.
திமுக தலைவர் ஸ்டாலினுக்கும் பொதுச் செயலாளர் அன்பழகனுக்கும் உங்களோட வேண்டுகோள் என்ன சார்?
இல்லை இல்லை, அவங்க எனக்கு என்ன வேண்டுகோள் இருக்கு, ஏன் நீக்கியிருக்காங்கன்றது எனக்கு கேட்பாங்கல்ல, அப்போ நான் பதில் சொல்லிக்கிறேன். Thank you.
இல்ல நேரடியா நீங்க விளைவிக்கிற அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன சார்?
நான் வந்து நானே என்னை ஏங்க நீக்கி வைக்கணும்?
நீங்க எதுவும் பேசல.
நான் விலகிக்கிறேன்னு சொல்கிறேன். நீங்கள் எதுக்கு நான் தற்காலிகமாக நீக்கிறேன்னு சொன்னால் ஒருவேளை இப்போ மு முடிச்ச உடனே அஞ்சாவது நாளில் சேர்த்துருவாங்களான்னு நீங்கள் நினைப்பீங்க. அது அல்ல, நான் நான் விலக்கிக் கொள்கிறேன்னு சொல்கிறேன். Okay, thank you.
நன்றி சார்.